பாட்டி எப்படி இருக்கீங்க? என்ன சளியா, இருமலா? ம், எங்க வைக்கட்டுங்களே? சிவாய நம்ம. இது பொரியல் அப்பளம் இருக்கு, ரசம் சாம்பார் அவர் எடுத்துட்டு வர்றார் சாமி. தண்ணி குடிங்க. ரொம்ப இருமல், கொஞ்சம் சுடுதண்ணி இருந்தா குடிங்க பாட்டி. எப்படி இருக்கீங்க? இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிங்க, இன்னும் கொஞ்சம் குடிங்க. என்ன பாட்டி,
என்னன்னே தெரியல.
யாரோ உங்களை நினைக்கிறாங்க. சரி பாட்டி, வரட்டுங்களா? ஆ, மோர் மோருக்கு ஒரு கரண்டி மட்டும் எடுத்துட்டு வாங்க.
மோராது.
ஆ, மோருக்கு ஒரு கரண்டி மட்டும் எடுத்துட்டு வாங்க. இந்தாங்க, இந்த கரண்டி மோருக்கு வச்சுக்கோங்க. சாமி, இன்றைய உணவு பன்னீர்செல்வன்றவர் தான் உணவு கொடுக்குறாரு. அவங்க மாமா ராஜேந்திரன், அவர் நல்லா வாழணும்னு சொல்லிட்டு, அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு இன்றைய உணவு வாங்கிக்கோங்க.
ஓம் நம சிவாய. ஓம் நம ம்.
போதுங்களா? மோர் பொரியல் அங்கே வாங்கிக்கோங்க. சிவா திருச்சிற்றம்பலம். மோர் அங்கே வாங்கிக்கோங்க. சிவாய நம. சூடாக இருக்கும், வந்து வாங்கிக்கோங்க. ரசம் இதே சுடுது, வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு. இந்தாங்க ஐயா. சிவா திருச்சிற்றம்பலம்.
வருஷத்துக்கு வர பார்த்து சிவாய நம நமச்சிவாய.
இந்தாங்க அப்பளம் தாங்க. பொரியல் மோர் அங்கே வாங்கிக்கோங்க ஐயா. ரசமா. சிவாய நம. நம சிவாய.
போ சார், போ சார், போ. கொஞ்சம் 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 வேஸ்ட் பண்ண கூடாது அன்னத்தை. சாம்பார் மூணு கரண்டி ஊற்றுங்க, கொஞ்சம் ஊற்றிடுங்க. ரசம் முதலே ஊற்றிருங்க.
நம சிவாய.
ரசம் ரசம் இதுலேயே ஊற்றிடுங்க.
ஐயா பன்னீர்செல்வம், ராஜேந்திரன், ராஜேந்திரன் குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
ஐயா அவர் வா குடும்பம் ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோடு நல்லா இருப்பாங்க ஐயா. இன்னும் கொஞ்சம் ஆ போதும்.
நம சிவாய. சாப்பிடு ஐயா. மோர் அங்கே போயிட்டு வாங்கிக்கோங்க. மோர் பொரியல், மோர் பொரியல் அங்கே வாங்கிக்கோங்க.
இல்லை இல்லை
சிவாய நம. இந்தாங்க. நம சிவாய. இந்தாங்க அப்பளம் தாங்க, அப்பளம் தான் சார்.
ஐயா அப்பளம்.
ஏன் அவசரம்?
ரசம் மட்டும்.
ரசம் மட்டுமா?
ஐயா அதான்.
சிவா திருச்சிற்றம்பலம். சிவாய. பொரியல் அங்கே போயிட்டு வாங்கிக்கோங்க. நம சிவா. பொரியல் அங்கே வாங்கிக்கோங்க சாமி. மோர் வேணா வாங்கிக்கோங்க. சிவாய சிவாய. இந்தாங்க அப்பளம் தான். அப்பளம் வாங்கிட்டீங்களா?
ஆ போதும். அந்த ரசம்
ரசமா? ஏன் சாம்பார் வேணாமா?
சாம்பார் ரசம்.
ஆமாம், கொஞ்சோண்டு ஒரு வாரம் போய் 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 சார்.
ஏங்க நீ தாளை காணாம இருக்க?
யாரு?
இங்கே தான் தாங்கல்.
நான் இங்கே
மோர் வேணாமா?
ஒரு
மோர் அங்கே அங்கே இருக்கு. இந்தாங்க இந்தாங்க வாங்க. ஏங்க எங்கே வந்துட்டீங்க?
ஆந்திரா போலான்ட்டு வந்தான்.
ம் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடலாமா?
ஆ
போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்துடலாமான்னு. வேலையாக இருக்கீங்களா?
இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை.
போகலாமா? உங்களுக்கு தான் ஃபோன் அடிக்கலாம்னு நினச்சேன். சரி எப்படியும் இங்கே தான் இருப்பீங்க அப்படின்னு வந்துட்டேன். நல்லா சுடுது ரொம்ப.
போதும் போதும்.
போதுங்களா ஐயா?
ம்
மோர் வேணா அங்கே போயிட்டு வாங்கிக்கோங்க ஐயா.
ஆ சரி.
மோர் பொரியல்.
ஆ சரி. ம்
இந்தாங்க அப்பளம் தாங்க.
இதில்
சொல்லு தாத்தா, என்ன வேணும் சொல்லு.
என்னன்னு சொன்னேன். காரக்குழம்பு வச்சிருக்கோம்.
கார குழம்பு அங்கே ரெண்டு நாள் கொடுத்தோம், நீ வரல.
எங்கே?
அங்கே நம்ம மகேஸ்வரபுரம் அந்த ரெண்டு நாள் நீ இவங்க வரல.
ஆ அங்கே கொடுத்தா இங்கே வா.
சரி கொடுத்துடலாம், அடுத்து கொடுத்துடலாம்.
வைக்கிறது கொஞ்சம் தண்ணியா கொஞ்சம் வைங்க, கெட்டியா வைக்காதீங்க.
அது அப்படிதான் தாத்தா வைக்கணும்.
கெட்டியா வச்சா பட்டாது போச்சு.
இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னும் கொஞ்சம் சேர்த்து பண்ணிடலாம்.
கொஞ்சம் கொஞ்சம்
என்ன ரசம் வேணுமா? பார்த்தேன், ரொம்ப கொதிக்குது, சூடாயிடும்.
ஆ ஆ ஆ சரி சரி.
என்ன ஈ நல்லா இருக்கு, அதிகமாக இருக்கு. பக்கத்தில் கரும்பு கடை இருக்கு தலையா.
போதும் போதும் போதும்.
சாப்பிடுங்க. பொரியல் வாங்கிக்கிறீங்களா? கொஞ்சோண்டு ரசம் ஊற்றுட்டா
மழை மழை போதும், இது போதும்.
கொஞ்சம் அதை டேஸ்ட் அனுப்பி. இந்தா மேலே பிடிச்சிக்கோ. இரு இரு, இந்த அப்பளம் தண்ணி இங்கே இருக்கு பாருங்க.
ஏ போதும்.
போதுமா? மோர் வாங்கிக்கிறீங்களா? சரி இந்தாங்க அப்பளம். போதுமா? சிவா திருச்சிற்றம்பலம். ரசம் மட்டுமா? பொரியல் வாங்கிட்டீங்களா? சிவா ஓகே, சாப்பிடுங்க
வேணுமா? அப்புறம் எதுமானா வேண்டாமா? ஓகே.
சாமி. உங்களுக்கு எடுத்துக்கோங்க, சீக்கிரம் வாங்க சாமி.
எலி அந்த
இல்லை தண்ணி ஊற்றுவாங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க.
இல்லை சாமி, இங்கே ரெண்டு கேனா மூணு கேனா?
ஆ மூணு கேன் ஊற்றுவாங்களே.
நேற்றுக்கு ரெண்டு தான் ஊற்றிட்டு போனாங்க. அங்கே ஒரு கேன் கொடுக்காங்க, அதையும் இதை கணக்கு சேர்த்தாங்க. இங்கே மூணு கேன் ஊற்றிட்டு போனாங்க.
சரி சரி சரி, நான் மூணு ஊற்ற சொல்கிறேன்.
நான் வந்தால் சொல்லிட்டேன் அன்றைக்கி.
நான் சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். இங்கேயே போக சொல்லிட்டேன், நான் சொல்லிட்டேன்.
இங்கே மூணு
இங்கே மூணு போட சொல்லுங்க, நான் சொல்லிடுறேன், ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன். இங்கே பத்தாது, இங்கே கூட்டம் அதிகம். ஆமாம் ஆமாம் ஆமாம், தூக்கி சீட்டில் வச்சிருங்க சாமி.
சார்.
நாளைக்கு புதன்கிழமை புரட்டாசி ஒன்று.
என்ன ஐயா?
நாளைக்கு புதன்கிழமை புரட்டாசி ஒன்று.
புரட்டாசி ஒன்றா ஐயா? இன்றைய உணவு பன்னீர்செல்வன் ஒரு ஐயா, அவர் தான் உணவு கொடுக்குறாரு. அவங்க மாமா ஆரோ ராஜேந்திரன்றவர் ஆரோக்கியமாக வாழணும்னு சொல்லி அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க ஐயா.
ஆ போதும் போதும்.
இல்லை சாம்பாரா?
அப்பளம் மட்டும்.
மோர் மோர் பொரியல் என்ன வேணுமோ வாங்கிக்கோ சாமி. இந்தாங்க மோர் கரண்டி, மோர் பொரியல் அங்கே வாங்கிக்கோங்க சார். போதுமா?
சாம்பார்
என்ன யோசிச்சு யோசிச்சு பண்ணுறீங்க? ஏன் என்ன சாப்பிடலான்னு இருந்தீங்க? இந்தாங்க இந்தாங்க, பத்தாது.
விட்டுருங்க.
அதுதான் நான் ஊற்றி கரெக்டாக கொடுத்துட்டு இருப்பேன். இங்கே வாங்க, இந்தாங்க அப்பளம் ஒன்று வரைக்கும் போச்சு. இந்தாங்க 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 அப்பளம் இந்தாங்க. இந்தாங்க சாமி பாருங்க, போதுமா?
இன்னும் கொஞ்சம் போதும். இன்னும் கொஞ்சம் போதும்.
நம சிவாய். சாப்பிடுங்க.
சாம்பார்.
மோர் பொரியல் அங்கே வாங்கி இந்தாங்க. அப்பளம் தாங்க, அப்பளம் தாங்க சார். போதுமா? சிவா திருச்சிற்றம்பலம். என்ன சாமி? ம் போதுமா?
போதும்.
சாம்பார் ஊற்றுவதில் தனியாக கொடுக்குவா, ரசம் மட்டும்.
இல்லை, ரசம் மட்டும் ஊற்றுங்க. நைட்டில் ரசத்தில் முக சோறு மூற மூற ஊற சாப்பிட்டேன்.
சந்தோஷமாக சாப்பிடுங்க. இந்தாங்க.
நான் நேற்று நைட்டு.
அப்புறம் வாங்கிக்க.
அங்கே வாங்கிட்டு வந்தீங்களா? அதுவா?
ஆமாம், அங்கே உட்காந்து சிலை சாப்பிடணும்.
நம்ம அங்கே கெடாமல் இருக்கா நைட்டு நீங்கள் ஏழு மணிக்கு சாப்பிட்ற வரைக்கும்?
ரசம் தானே வாது, ரசம்லாம் கிடையாது.
ரசம் ரசம் வச்சுட்டே கிடையாது.
அப்படியா? சரி
அப்படியே சாம்பார் இல்லை.
சரி சரி. ஏன்னா சுட சுட சாப்பிட்ருங்க. இப்போ கொதி கொதிக்க இருக்கா, அந்த சூட்டில் சாப்பிடுங்க, அதான் டேஸ்ட்டு. ரசமா?
சாம்பார் ஊற்றி
சிவாய நம. சாப்பிடுங்க. பொரியல் வாங்கிக்கோங்க.
ரசம்.
இந்தாங்க அப்பளம் சாப்பிடுங்க.
சாம்பார்.
மேலே பிடிங்க, மேலே பிடிங்க.
இருங்க இருங்க.
ஒரு சாமி அடியில் பிடிச்சி சுட்டுக்கிட்டாரு பாருங்க.
கொஞ்சம் கொஞ்சம் அதுலேயே.
ரசமா? இந்தாங்க அப்பளம். அப்பளம் வச்சாச்சா? சரி ஓகே, வந்துடுச்சு. சாப்பிடுங்க.
ஏன் ஏழரை ஏழு அடுத்தது சாம்பார் மட்டும் போதும்.
என்ன சாமி வேணும்?
சாம்பார் இல்லை, ரசம் அது.
சாம்பார் வாங்கிட்டு போல.
போதும். இதுதான் பாத்திரம் வாங்கிடுச்சு சார்.
பொரியல் வாங்கிக்கோங்க.
இதுதான் இந்த மாதிரி பாத்திரம் வாங்க கூடாது, சூடாக இருக்கு.
பொரியல் வாங்கிக்கோங்க முன்னாடி. பொரியல் பொரியல் சாமி, பொரியல் கொஞ்சம் ஒரு கரண்டி கொடுங்க. ஒரு கரண்டி நான் ரெண்டு கரண்டி எவ்வளோ வேணுமா வாங்கிக்கோங்க. சாமி சாப்பாடு ஏன்? சிவாய நம. மோர் அங்கே வாங்கிக்கோங்க. மோர் பொரியல். சிவா திருச்சிற்றம்பலம்.
ஓ
மோர் பொரியல் அங்கே வாங்கிக்கோங்க.
அப்போ
ரசமா? நம சிவா. இந்தாங்க. ரசமா? மோர் வேணுமா? அது பொரியல் வாங்கிக்கோங்க.
நம சிவாய. சாமி புரியல வாங்கிக்கோ. இல்லை ஏன் சாமி கொடுங்க கொடுங்க.
சாம்பார் மோர் மிளகா போட்டு
ஃபுல்லா எதை கொடுத்தாலும் நிறைவாக கொடுத்தோம் நல்ல சாமி, அதுக்காக தான், வேற இல்லை. ஃபுல் பண்ணிடுங்க, ஃபுல் பண்ணிடுங்க. அவர் ஒரு மோர் பிரியர், இன்னும் கொஞ்சம் ஊற்றிடுங்க.
சாம்பார் வாங்க, மோர் ரசம் வாங்க.
வாங்கிக்கோங்க. சாம்பார் உங்களுக்கு யாரும் இல்லைன்னு சொல்லுங்க.
ஐயா இல்லை இல்லை, ஆ எல்லாம் அப்புறம் வாங்கிக்கிறேன்.
அதுலேயே மோரா ரசமா? சரி ஓகே. ஐயா, இன்றைய உணவு பன்னீர்செல்வன்றவர் தான் உணவு கொடுக்குறாரு. அவர் அவங்க மாமா ராஜேந்திரர், அவங்க குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுக்காக, அவங்க குடும்பம் ரெண்டு குடும்பம் நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
சரி, சர்வமங்கள வாழ்வு நம சிவாயா.
சாம்பார் கொடுக்குதுங்களா? சிவா திருச்சிற்றம்பலம்.
எல்லாமே நீட்டாக பண்ணிருக்கு.
சாப்பிடுங்க. பொரியல் வந்து
ரசம் ஊற்று போதும், ரெண்டு வாட்டி போதும்.
நம்ம சிவா இந்தாங்க. அப்புறம் கொடுங்க,
இதை பிரிச்சுக்கணும்.
வச்சு அழுத்தி விட்ருங்க. அவ்வளோதான்.
ரசம் கொண்டாந்துருக்கு இந்த மாதிரி நிறையா பேர் கேட்குறாங்க.
அப்படியா? கொடுத்துடலாம். கொடுக்கறதுக்கு ஆள் தான் சாமி, அதுதான் சாமியை கூப்பிட்டு வந்தோம். சாமி பாருங்க, இது ஃபுல் பண்ணிட்டுங்களா? சரி சரி. இந்தாங்க அப்பளம் தாங்க. சிவாயம். மோர் வாங்கிக்கிறீங்களா? இந்தாங்க அப்பளம் வாங்க. என்ன உடம்பு சரியாயிடுச்சுங்களா சாமி?
ஆமாங்க.
உடம்பு சரியாயிடுச்சுங்களா?
ஆ
இந்தாங்க.
ரசம் மட்டும்
ரசம் மட்டுமா?
ஐயா பொரியல்
பொரியல் கொடுத்துருங்க. இருங்க இருங்க, ஆட்டாம போடுங்க, கையில் போட்டுச்சுன்னா சுடும்.
சரி.
இந்தாங்க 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 இந்தாங்க.
இல்லை.
நம சிவாய. கொடுங்க
ஐயா கொஞ்சமாக ஒரு போடுங்க, அவ்வளோதான். போதும். இதில் சாம்பார்
சாம்பாரா?
கொஞ்சமாக ஒரு ஓரமாக.
ஐயா, இன்றைய உணவு பன்னீர்செல்வன் ஒரு ஐயா, அவர் தான் உணவு கொடுக்குறாரு.
ம் ம்
அவங்க மாமா ராஜேந்திரனுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.
நல்லா இருக்கட்டும், உடல் நல்லா தேறி வரட்டும். இன்னும் இதை போல் பல அன்னதானங்கள் பண்ணட்டும்.
சிவாய நம.
கொஞ்சமாக போடுதா? போதும் போதும்.
வந்துருச்சு வந்துருச்சுங்க ஐயா, மெசேஜ் பார்த்துட்டேன். சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கேன் ஐயா. ஆ ஓகே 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 ஓகேங்க. என்ன செல்லுல குருவி கத்துது சாமி?
என்னப்பா சும்மா கெடுதப்பால உட்காந்துருக்கேன்.
இருக்காங்களா? எல்லாம் நெடுக்க இருக்காங்க.
இருக்காங்க. மாம்பழ இருக்கிறாங்க.
இருக்கிறவங்க இருக்கிறாங்க. சாப்பாடு இப்போ எல்லாரும் கொடுத்துட்டு தானே வரேன்.